வாங்க மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம காங்கேயம் பக்கத்தில் இருக்கிற ஓலப்பாளையம் kannapuram தேர் திருவிழாவை முன்னிட்டு நடந்த kannapuram மாட்டு சந்தை. இது வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்ற பிரபலமான ஒரு மாட்டு சந்தை. அதுக்கு முன்னாடி அங்கே இருந்த கோவில்களில் சாமி கும்பிட்டு, மாரியம்மன், கரியகாளி அம்மன், ஈஸ்வரன் கோவில் இங்கெல்லாம் சாமி கும்பிட்டு என்ன கடைகள்லாம் போட்டிருந்தாங்க, இங்கே மாட்டுக்கு தேவையான பல விதமான பொருட்கள் அவைலபிளாக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான மாடுகள்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனைக்கு இருந்தது அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். காளை மாடு, பசு மாடு, கன்றுக்குட்டிகள், அப்புறம் செனையோடு இருக்கிற மாடு, அப்புறம் வெள்ளை மாடு, கருப்பு மாடு, செவலை மாடுன்னு எல்லா வகையிலையும் எல்லா கலர்கள்லையும் பல வெரைட்டிஸ் ஆஃப் மாடுகள் இங்கே அவைலபிளாக இருந்தது. மாடு மட்டும் இல்லாமல் குதிரைகளும் இருந்தது. எல்லாத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். இது விற்பனைக்குன்னா நம்ம வாங்கிட்டு போய் நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி, ஜல்லிக்கட்டுக்கு, இல்லை வந்து உழவு ஓட்டுறதுக்கு, இந்த மாதிரி பல வெரைட்டிஸ் ஆஃப் தேவைகளுக்கு நம்ம பயன்படுத்துகிற மாதிரியான விற்பனைக்கு தான். இதில் வந்து பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மாடுகள் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அண்ட் இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரோ போட்டுறேன். நம்ம சேனலில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வீடியோஸ் போட்டிருக்கிறோம். பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.